ஹராமான வருவாய் எக்கச்சக்கமாக இருக்குது. எதெல்லாம் ஹராம் நீண்ட பட்டியலிடணும். அந்த ஹராம்ல ஆக மோசமானது, முதன்மையானது எதுன்னு சொன்னா வட்டி தான். முதன்மையானது வட்டி. பாருங்க, தஃசீருடைய கிதாபுகள்ல ஒரு அழகான ஒரு ஆயத்துக்கான விளக்கத்தை பார்க்க முடியுது. குர்ஆன்ல எத்தனையோ பாவங்களை அல்லாஹ் சொல்றான், எத்தனையோ தண்டனைகளை சொல்லுவான். இந்த தண்டனைகள் பாவங்களை பத்தி வரக்கூடிய வசனத்துல கடைசியா அல்லாஹ் எப்படி முடிப்பான்னு சொன்னா, அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான், கருணையாளனாக இருக்கிறான். குர்ஆன்ல நிறைய ஆயத்தை இப்படி முடியும், நம்ம பார்த்திருக்கலாம். கஃபூருர் ரஹீம், பாவத்தை பத்தி சொல்லிட்டு கூட அல்லாஹ் என்ன சொல்லுவான், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், கருணையாளன். இது குர்ஆன்ல நிறைய பாவங்களை பத்தி வருது. ஆனா பாருங்க, வட்டியை பத்தி சொல்லக்கூடிய ஆயத்துல மட்டுமே அல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி காட்டுவான், யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான், அல்லாஹ் வட்டியை அழிக்கிறான் என்று சொல்லிவிட்டு அந்த ஆயத்தை அல்லாஹ் எப்படி முடிக்கிறான்னு சொன்னா, இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல கஃபாரின் அஸீம், அல்லாஹ் தஆலா பாவம் செய்யக்கூடிய காஃபிர்களை விரும்புவதே கிடையாது. முன்னால சொல்றது வட்டியை பத்தி, அல்லாஹ் ஆயத்தை முடிக்கிறான், அல்லாஹ் காஃபிர்களை விரும்புறதில்லை. இந்த ஆயத்திலிருந்து உலமாக்கள் சொல்றாங்க, வட்டிக்கும் குஃபருக்கும், வட்டிக்கும் இறை மறுப்புக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவேதான் வட்டி வாங்கக்கூடியவன் காஃபிராக மரணிக்க முடியும், அவன் காஃபிரா கூட மௌத்தா போயிடலாங்கிறது இந்த ஆயத்துடைய கருத்திலிருந்து விளங்குவதாக உலமாக்கள் சொல்லி காட்டுறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு கடுமையான வார்த்தை வேற எந்த பாவத்துக்கும் வந்ததில்லை. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நான் குர்ஆன் ஹதீஸை பூரா புரட்டி பார்த்தேன், எல்லா பாவத்திற்கும் என்னென்ன தண்டனை வந்திருக்குது எல்லாத்தையும் நான் பார்த்தேன். புறம் பேசினா என்ன பாவம், பொய் சொன்னா என்ன பாவம், விபச்சாரம் செஞ்சா என்ன பாவம், எல்லா பாவங்களுக்கான தண்டனையும் நான் பார்த்தேன். ஆனா மறுமையில ஷிர்க்குக்கு பிறகு, இணை வைப்புக்கு பிறகு வட்டியை தவிர கொடுமையான தண்டனை வேறு எதற்கும் நான் பார்க்கவில்லை. ஷிர்க்குக்கு பிறகு, இணை வைப்புக்கு பிறகு அல்லாஹ் ஒரு கடுமையான தண்டனையை மறுமையில வச்சிருக்கிறான்னு சொன்னா அது வட்டி வாங்குவோருக்கு மட்டுமே. இதை தவிர வேற எந்த பாவத்துக்கும் அவ்வளவு கடுமையான தண்டனை கிடையாது. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இதுல இன்னொன்றை நாம பயப்படணும் சகோதரர்களே, வட்டி வாங்கக்கூடியவர்கள் யோசித்து பார்க்கணும். நாளை மறுமையில தண்டனை எப்ப ஆரம்பிக்கும்? கேள்வி கணக்கு முடிந்த பிறகு, மஹ்ஷர் மைதானத்துல விசாரணை முடிந்த பிறகுதான் தண்டனையோ அல்லது சொர்க்கமோ நரகமோ எல்லாமே விசாரணைக்கு பிறகுதான் ஆரம்பிக்கும். ஆனா வட்டி வாங்குபவர்களுக்கு மட்டும் தண்டனை கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போதே ஆரம்பிச்சிடும். கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போதே தண்டனையோடு வரக்கூடியவர்கள் யாருன்னா வட்டி வாங்கக்கூடியவர்கள். மற்ற அத்தனை பேருக்கும் வேற என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, அந்த பாவத்திற்கான தண்டனை விசாரணைக்கு பிறகு. ஆனா யார் வட்டி வாங்கினார்களோ கபரிலிருந்து எழுந்திருக்கும் போதே தண்டனையோடு. உலமாக்கள் ஹதீஸில் வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆக்கிலுர் ரிபா யுபஅஸு யௌமல் கியாமத்தி மஜ்னூனன், வட்டி சாப்பிடக்கூடியவன் கபரிலிருந்து எழுந்திருக்கும் போது பைத்தியக்காரனாக எழுந்திருப்பான்.
பைத்தியக்காரனாக தான் எழுந்திருப்பான்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொன்னாங்க. இந்த வட்டி வாங்கக்கூடியவர்கள், வட்டி தொழிலாக கொண்டவர்கள் கபர்ல இருந்து எப்படி எழுப்பப்படுவாங்க சொன்னாங்க. அவங்க கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போது அவர்களுடைய வயிறுகள் எல்லாம் ஊதி பெருசா இருக்கும், வயிறுகள் ஊதி பெருசா இருக்கும். அவங்களால மஹ்ஷருக்கு நடக்க முடியாது. எல்லா மக்களும் நடந்து வருவாங்க. இந்த வட்டி வாங்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வயிறுகள் ஊதி பெருசா இருக்கிற காரணத்தினால நடக்க முடியாம தடுக்கி விழுந்துருவாங்க, தடுக்கி விழுந்துருவாங்க. அந்த மஹ்ஷருக்கு திரட்டப்படுகிற எல்லா மக்களும் அந்த வட்டி சாப்பிட்டவர்களை, வட்டி வாங்கியவர்களை மிதித்து கொண்டு செல்வார்கள். இவங்க மேல ஏறிதான் யார் உலகத்துல வட்டி சாப்பிட்டாங்களோ வட்டி வாங்கினாங்களோ இவர்கள் மேல் ஏறிதான் எல்லா மக்களும் மஹ்ஷருக்கு செல்வாங்க. அதற்கு பிறகு இவர்கள் தள்ளாடி தள்ளாடி அவர்கள் மஹ்ஷர் மைதானத்தை வந்து சேர்வார்கள் என்று இமாம் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஆக கொடிய வேதனை, கபர்ல இருந்து எழுந்திருக்கும் போதே கடுமையான வேதனை இந்த வட்டி சாப்பிடக்கூடியவர்களுக்கு தான் சொல்லப்படுது. ஆனாலும் கூட நாம் அது குறித்து அல்லாஹ்வை பயப்படுவதாக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த ஊர்ல வட்டியும் விபச்சாரமும் அதிகமாகுமோ அந்த ஊரை அல்லாஹ் அழிக்காமல் விடுவது கிடையாது. எங்கே வட்டியும் விபச்சாரமும் அதிகமாக இருக்குமோ அதை அல்லாஹ் அழிக்காமல் விடுவது.